வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். மீண்டும் தங்கத்தோட விலை வந்து ஒரு அதிர்ச்சி தரும் விதமாக ஒரு ஏற்றத்தோட புதிய வரலாற்று உச்சத்தில் தான் காணப்படுது. இது மேலும் சரியுமா அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 127 ரூபா 10 பைசாவும், 8 கிராம் 1016 ரூபாய் 80 பைசாவும், 10 கிராம் நம்மளுக்கு 1271 ரூபாய். இன்னைக்கு காலை நேரத்தில் ஒரு கிராமுக்கு 10 பைசாவும் ஒரு கிலோவுக்கு 100 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுற விலையில் 24 கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 10,256ஆம், 8 கிராம் 82,048ஆம், 10 கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 1,02,560 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்றைக்கி மேலும் ஒரு கிராமுக்கு 1 ரூபாயும் சவரனுக்கு 8 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படவில்லை. 8 கிராமோட விலையில் மேலும் ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 500 600ம், சரிவுன்னு பார்க்குறப்ப 1000 1100 வரைக்கும் அதிகபட்சமாக சரிய வாய்ப்புகள் இருக்கவில்லை. 22 கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9,401ஆம், 8 கிராம் 75,208ஆம், 10 கிராம் 94,010 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராமுக்கு 1 ரூபாய் சவரனுக்கு 8 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. மேற்கொண்டு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 600ம், சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சமாக 1100 வரைக்கும் சரியாக வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கு வந்து உறுதுணையாக நம்மளுக்கு வந்து இந்திய பங்கு சந்தையின் அதிரடியான ஏற்றம் உறுதுணையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.